Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டே 4 test மத்திய அரசு பேலன்ஸ் லெசன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி test சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் எதுலேருந்து எடுத்திருக்கோம்னா, நம்ம மத்திய அரசுக்கு 3 அங்கங்கள் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம், நாடாளுமன்றம், நீதித்துறைன்னு. நிர்வாகம் வந்து டே 3 டெஸ்ட்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றமும் நீதித்துறையும் இந்த டெஸ்ட்டில் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாநில அரசு மட்டும் இருக்குது. மாநில அரசு லெசன் வந்து நாளைக்கு மேபி உங்களுக்கு வீடியோ வந்துடும், லெசன் வீடியோ. அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு test இருக்கும். அடுத்து வந்து நமக்கு இன்னும் மேக்ஸ்க்கு ஒரு வீடியோவும் சயின்ஸ்க்கு ஒரு வீடியோவும் கொடுத்துட்டேன்னா இந்த வாரத்துக்கான டார்கெட் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். அதனால் நீங்கள் சைட் பை சைடாக படிச்சுட்டு டெஸ்ட்டும் போட்டு பார்த்துட்டு வந்துருங்க. சண்டே டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் 120 days free test follow பண்ணிகிட்ருக்கோம். தமிழ், GS, மேக்ஸ், சயின்ஸுன்னு கம்ப்ளீட்டாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து சண்டே உங்களுக்கு test வரும். அதுக்கு 120 days test நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் என்ன உங்களுக்கு போகுதுன்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாரி நீங்கள் படிச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், test எழுதலாம். தமிழும் படிக்கலாம், GS, maths, science, current அஃபேர்ஸ்னு கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் test அட்டன் பண்ண போகிறீங்க. இது தெரியாதவங்க நீங்கள் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வந்து இந்த 100 days test plan பற்றி நிறைய பேருக்கு தெரியல, கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஒன்றும் இல்லை, இந்த 120 days test plan வந்து சொல்லியிருந்தேன். அதில் வந்து பல்காக இருக்கும். ஓகேங்களா? தமிழும் சரி ஜிஎஸும் சரி எல்லாமே வந்து பல்காக இருக்கும். அது மொத்தமாக அவங்களுக்கு எழுதும்போது ஒரு ப்ராக்டிஸ் இருக்காது. அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நாம் என்ன பண்ணுறோம்னா வீக் டேஸில் அதில் கொடுத்த சிலபஸில் test வைக்கிறேன். அந்த test நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு சண்டே எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த test. ஓகேங்களா? கம்பல்சரி எல்லாமே அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் இந்த டெஸ்ட்டே வைக்கிறது. நீங்கள் இந்த test பிளானில் இருக்கீங்க, 120 days test பிளானில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த test உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கொஷின், மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக திகழ்வது கீழ்கண்டவற்றுள் எது? மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக திகழ்வது கீழ்கண்டவற்றுள் எது? கொஷின் படிச்சுட்டு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து பிக் பண்ணி வச்சுக்கணும். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு நோட்டு எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், 1க்கு வந்து ஏஓ, பிஓ, சிஓ, DO நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம OMR sheet வச்சு கூட நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக திகழ்வது கீழ்கண்டவற்றுள் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நாடாளுமன்றம். நாடாளுமன்றம். எல்லாரும் வந்து பிடிஎஃப்ல கொடுங்கன்னு கேட்குறீங்க test, ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும். கம்பல்சரி நீங்கள் வந்து நான் கொடுக்குற டைமில் test அட்டன் பண்ணுவீங்களா அப்படின்றது. நான் வீடியோவாக கொடுத்துட்டா கூட அந்த டைமில் வந்து ஓரளவுக்கு இப்போ ஒரு 500 பேர் இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது அந்த டைமில் வந்து நீங்கள் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. பிடிஎஃபாக கொடுத்துட்டேன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுப்பீங்க, ஆனால் எப்போ படித்து முடிப்பீங்கன்னே தெரியாது. அதனால தான் வந்து நான் பிடிஎஃப் கொடுக்குறதில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்து அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. அடுத்தடுத்து ப்ராசஸ் வந்து நம்ம சேனலில் நடந்துகிட்ருக்கோம். ஓகேங்களா? இரண்டாவது வினா, மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர்? மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர்? ஆன்சர் 2. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்க? மாநிலங்களவையிலிருந்து ஓய்வு பெறுவாங்க. அடுத்து மூன்றாவது வினா, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் பி மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்னா 30 வயது. அடுத்து நான்காவது வினா, ராஜ்யசபா உறுப்பினர்களில் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ராஜ்யசபா உறுப்பினர்களில் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி 12. அடுத்து ஐந்தாவது வினா, கம்பல்சரி எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் எத்தனை கொஷின் வந்து போடுறீங்கன்னு சொல்லிட்டு. மொத்தமாக 25 கொஷின் இருக்கும். எல்லாமே முக்கியமான கொஷின், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். ராஜ்யசபா உறுப்பினர்களின் எத்தனை உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ராஜ்யசபா உறுப்பினர்களில் வந்து எத்தனை உறுப்பினர் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்லையும் மற்றும் யூனியன் டெரிட்டரியிலிருந்து செலக்ட் ஆகி போகிறாங்க அப்படின்னு கொஷின். ஆன்சர் ஆப்ஷன் பி 238 ப்ளஸ் 12 மெம்பர்ஸ். குடியரசுத் தலைவரால் வந்து கலை, இலக்கியம், ஆர்ட் இதிலெல்லாம் வந்து சிறந்து விளங்குறவங்கள சூஸ் பண்ணுவாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 250. அடுத்து மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யார்? மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யார்?
ஆன்சர் ஆப்ஷன் டி சபாநாயகர். மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் சபாநாயகர். அடுத்து ஏழாவது வினா, சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது மக்களவைக்கு தலைமை வகிப்பவர் யார்? சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது மக்களவைக்கு தலைமை வகிப்பவர். ஆன்சர் ஆப்ஷன் சி துணை சபாநாயகர். எட்டாவது வினா, எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது? எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது? ஆப்ஷன் ஏ 76, சட்டப்பிரிவு 76. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் தனது பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் கொடுப்பார்? இது கடிதங்க. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் தனது பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் கொடுப்பார்? டைப்பிங் மிஸ்டேக், அது கடிதம். ஆன்சர் ஆப்ஷன் பி குடியரசு தலைவர். இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் தனது பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுப்பார். அடுத்து, பட்ஜெட் கூட்டத்தொடர் எந்த மாதத்தில் இருந்து எந்த மாதங்கள் வரை நாடாளுமன்றத்தில் நடைபெறும்? பட்ஜெட் கூட்டத்தொடர் எந்த மாதத்திலிருந்து எந்த மாதங்கள் வரை நாடாளுமன்றத்தில் நடைபெறும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிப்ரவரி முதல் மே வரை. பிப்ரவரி முதல் மே வரை. அடுத்து 11வது வினா, குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது எது? குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நீதித்துறை. குடிமக்கள் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது நீதித்துறை. அடுத்து 12வது வினா, மத்திய அரசின் மூன்றாவது அங்கமாக திகழ்வது எது? மத்திய அரசின் மூன்றாவது அங்கமாக திகழ்வது நீதித்துறை. நீதித்துறை மூன்று வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றம், மூணாவது நீதித்துறை.
அடுத்து, யார் அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர்? யார் அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, துணை குடியரசுத் தலைவர். யார் அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர்? துணை குடியரசுத் தலைவர். அடுத்து, யார் நாட்டின் உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார்? யார் நாட்டின் உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிரதமர். உண்மையான தலைவர், முக்கிய செய்தி தொடர்பாளர். 15வது வினா, அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள். ஆன்சர் மக்களவை. அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள்னா மக்களவைக்கு. அடுத்து 16வது வினா, அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அமைச்சர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அமைச்சர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ராஜாங்க அமைச்சர்கள். ராஜாங்க அமைச்சர்கள். மைய கரு வந்து பார்த்திங்கன்னா கேபினெட் அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிற ஒர்க்கை செய்வாங்க. இணை அமைச்சருக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அழைப்பு விடுத்தால் மட்டும் பங்கு கொள்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ராஜாங்க அமைச்சர்கள். எல்லா கூட்டத்திலையும் பங்கு கொள்கிறவங்க கேபினெட் அமைச்சர்கள். ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இணை அமைச்சர்கள். அடுத்து, எதன் அடிப்படையில் மாநிலங்களுக்கிடையான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? எதன் அடிப்படையில் மாநிலங்களுக்கிடையேயான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தனக்கே உரிய நீதி வரையறை. தனக்கே உரிய நீதி வரையறை. அடுத்து, மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவை எது? மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்களை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் யாருக்கு மட்டும் இருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் பி, உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம். அடுத்து, 19வது வினா, குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குபவர் யார்? குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குபவர். Answer option C, attorney general. Attorney general. 20வது வினா, புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் எப்போது துவங்கப்பட்டது? புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் எப்போது துவங்கப்பட்டது? Answer option A. 120 days study plan follow பண்ணுறவங்க எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் வந்து இந்த 100 டேஸ் test பிளானே வந்து வைக்கிறது. உங்களுக்கு சிலபஸ் ஹெவியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான். நீங்கள் நிறைய பேர் அட்டன் பண்ணுறதே இல்லை, ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த test வைக்குது. ஆனால் நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறதில்ல, அட்டன் பண்ணுறதில்ல. எதுவுமே என்னென்னா நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சா அதோட மதிப்பு தெரியாது, ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வாரத்துக்குள்ளே இதை படிக்கணும், இந்த சப்ஜெக்ட் இன்றைக்கி படித்து முடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் இந்த 1 வீக்கில் அந்த நான் கொடுக்குற அந்த டார்கெட் 1 சிலபஸை நீங்கள் கம்பல்சரி முடிக்க முடியும். அது 1 வீக்குக்கான சிலபஸ் தான். கண்டிப்பாக வந்து அது படித்து முடிக்கலாம். படித்து முடிக்காது ஒன்றுமே கிடையாது. இதுக்குமே வந்து நான் 1 வீக் பிஃபோராகவே அதற்கான சிலபஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் 1 வீக்காகவே test எழுதிட்டுருக்கீங்க. அதனால் இந்த சண்டே கம்பல்சரி வந்து உங்களுக்கு test இருக்கும். மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட யாருக்கு அதிகாரம் உண்டு? மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட யாருக்கு அதிகாரம் உண்டு? ஆப்ஷன் ஏ, நாடாளுமன்றம். அடுத்து 22வது வினா, நிதி மசோதாவை எங்கு மட்டும் அறிமுகப்படுத்த முடியும்? நிதி மசோதாவை எங்கு மட்டும் அறிமுகப்படுத்த முடியும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மக்களவை. நிதி மசோதாவை எங்கு மட்டும் அறிமுகப்படுத்த முடியும்? மக்களவை. அடுத்து நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் எப்போது நடைபெறும்? நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் எப்போது நடைபெறும்? Answer option C, November December. குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர் டிசம்பர். 24வது வினா, சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது அல்லது வருகை புரியாத போதும் யார் மக்களவைக்கே தலைமை வகிப்பார்? சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது அல்லது வருகை புரியாத போதும் யார் மக்களவைக்கு தலைமை வகிப்பார்?
ஆன்சர் ஆப்ஷன் டி துணை சபாநாயகர். அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வினா, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ 25, மாநிலங்களவைக்கு 30, குடியரசுத் தலைவருக்கு 35, துணை குடியரசுத் தலைவருக்கு 35. ஓகேங்களா? ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அடுத்து வந்து டே 5 GS test என்ன இருக்கலாம்? ஓகேங்களா? மாநில அரசு test இருக்கும். இது சிங்கிள் டெஸ்ட்டாக கூட நான் வச்சு முடிச்சிருவேன், கொஷின் இன்க்ரீஸ் பண்ணி. ஓகேங்களா? இதில் 25 வைக்கிறேன்னா ஒரு 40 கொஷின் இல்லைன்னா 30 35 கொஷின் வச்சு கூட ஒரே டெஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் வேணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு லெசனும் அதற்கான test ப்ளஸ் சயின்ஸ் கொஷின் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பிடிஎஃபாக கொடுத்துட்டேன், பிடிஎஃப்லேயே நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. 100 டேஸ் test பிளான்லாம் என்ன, 120 days test பிளான்லாம் என்னன்னு கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. 120 டேஸ் வந்து ஷெடியூல் போட்டு நான் டெலிகிராமில் கொடுத்துருக்கேன். அந்த ஷெடியூல் பிரகாரம் தான் வந்து எல்லோரும் படிச்சுட்ருக்காங்க. அந்த லெசன்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம test வச்சுட்ருக்கோம். அது வந்து அட் சண்டே சண்டே வாரத்துக்கு ஒரு முறை வந்து என்ன ஆகும்னா அந்த ஓல்டு சிலபஸும் test வரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த 120 டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா 80% ஆஃப் சிலபஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு 70% கூட நீங்கள் ஒரு 10 ஷெட்யூல் முடிச்சிங்கன்னா கூட நீங்கள் 70% வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடலாம். என்னோடய டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 டார்கெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடணும். ஆனுவல் பிளானர் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு மீதி இருக்கிற டார்கெட்டும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஆனுவல் பிளானர் வரதை பொறுத்து 15 வரைக்கும் போகிறதா இல்லை 10 வரைக்கும் நம்ம கம்பல்சரி ஃபாலோ பண்ணுறதா, 10 வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் இவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா மாட்டாங்களா free test அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஓகேங்களா? லெசன்ஸ் முன்ன பண்ண இருந்தாலும் சண்டே சண்டே உங்களுக்கு test நான் வச்சுருவேன். ஓகேங்களா? சண்டே சண்டே உங்களுக்கு கம்பல்சரி அந்த test வந்துடும். லெசன்ஸ் வந்து நானும் ஷார்ட்கட்டாக கூட நான் நடத்தி முடிச்சிருவேன் ஃபாஸ்ட்டாக. அதனால் நீங்கள் படிக்கிறதுக்கு தயாராக இருங்க. free test தான். 120 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு 80% சிலபஸ் முடிச்சிடலாம். உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து நீங்கள் ஆனுவல் பிளானர் அனௌன்ஸ் பண்ணாலும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், பக்காவாக 180 ப்ளஸ்க்கு ரெடி ஆகிடலாம். அடுத்த பிளான் அதுவாக தான் இருக்கும் நம்ம சேனலில். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.